அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? கடந்த மாதம் முழுமைக்கு ஆண்டவர் நமக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி சொன்னீங்களா? இப்போ அடுத்தாப்புல பாருங்கள், மூன்றாவது மாதத்தில் முதல் நாளில் நிற்கிறோம் இல்லையா? இந்த நாளும் நிறைவுள்ள நாளாகவும் இந்த மாதம் முழுமைக்கும் அவரோடு இணைந்து நடக்கும்போது நல்ல முறையில் கடந்து போகும்படியும் இறைவன் நம்மளை ஆசீர்வதிக்க வேண்டும் இல்லையா? ஒவ்வொரு நாளும் நமக்கு புதுப்பிக்கிறார். அந்த புதுப்பிப்பு எப்படி இருக்கிறது? நிறைவுள்ளதாக இருக்க வேண்டும். இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? இணைச்சட்ட நூலிலிருந்து அதிகாரம் 30, இறை வார்த்தை 15-19 முடிய. இதோ பார், வாழ்வையும் நன்மையும் சாவையும் தீமையும் இன்று நான் உனக்கு முன்பாக வைத்துள்ளேன். அது இதுதான். இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன், உன் கடவுளாகிய ஆண்டவர் மீது அன்பு பாராட்டு, அவரை பின்பற்றி அவரது வழியில் நட, அவரது கட்டளைகளையும் நியமங்களையும் முறைமைகளையும் கடைபிடி. அப்போது நீ வாழ்வாய், நீ பலுகுவாய். நீ உடமையாக கொள்ளப்போகும் நாட்டில் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்குவார். ஆனால் உனது உள்ளம் விலகிச் சென்று நீ செவி கொடாமலும் கெட்டெறிந்து வேறு தெய்வங்களை வணங்கி அவற்றுக்கு பணிவிடை புரிந்தால் இன்று நான் உனக்கு அறிக்கையிட்டு கூறுகிறேன், நீ நிச்சயம் அழிந்து போவாய். நீ உரிமையாக கொள்ளுமாறு யோர்தானை கடந்து சென்றடையும் பூமியில் உன் வாழ்நாள் நீடித்திருக்கிறது. உன்மேல் இன்று நான் விண்ணையும் மண்ணையும் சான்றாக அழைத்து வாழ்வையும் சாவையும் ஆசியையும் சாபத்தையும் உனக்கு முன் வைக்கிறேன். நீயும் உன் வழித்தோன்றல்களும் வாழும் பொருட்டு வாழ்வை தேர்ந்து கொள். Praise the Lord. முத நாளே எவ்வளவு கடுமையாக செய்தி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்காதீங்க இல்லையா? வேற்று தெய்வங்கள் என்னது? அதாவது மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை. அதான் நாம் இப்போ இறைவனை தேட நமக்கு நேரம் இல்லை, ஓடிக்கிட்டே இருக்கோம் வேலைக்கு. அவருக்கு முன்னால் ஒரு 10 நிமிஷம் நம்மளால் கொடுக்க முடியல. ஏன்னா நேரம் இல்லை, டைம் இல்லை நமக்கு. வேலையே கரெக்டாக இருக்குது நமக்கு, உழைப்பே கரெக்டாக இருக்குது. நம்ம ஓடி ஓடி உழைச்சி என்ன செய்ய போகிறோங்க சொல்லுங்கள்? எது நிறைவு? இறைவனை தேடும்போது நமக்கு எது தேவையோ அதை தருவார். இன்று நமக்கு என்ன தேவை அதை அவர் தருவார். அதான் சொல்கிறாரு, வாழ்வையும் நன்மையும் உனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன், எது தேவை எடுத்துக்கோ. நான் எப்பவும் உனக்கு நான் தீமை செய்யணும், நீ தீமை செஞ்சால் தானே சாப தேடுறேன், தீமை விட்டு விலகு, நன்மையை நினை. இந்த 40 நாள் மட்டும் நான் ஒருத்தல் இருக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? மன ஒருத்தல், உடை ஒருத்தல், உணவு ஒருத்தல், பிறருக்கு பகிர்ந்து அளித்தல், இதெல்லாம் இருக்கிறோம் நம்ம. இந்த 40 நாளோட கடந்து போகுதா? ஆனால் அந்த 40 நாள்லையுமே இறைவனுக்கு நேரம் கொடுக்குறோமா?
அது அவரோட பகிர்ந்துக்கிறோமா? அவர் கொடுப்பதை ஆவியானவர் நம்மோடு பேசுவதை நாம் செவி கொடுத்து கேட்கிறோமா? அப்படி கேட்கிறதா இருந்தால் நாம் பேர் பெற்றவர்கள் தான். ஏனென்றால் எல்லாருக்கும் அவர் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். நாம் அவரோடு இணைந்து நடக்கும்போது நமக்கு ஒரு பயமும் இல்லை. ஏனென்றால் நம்மளை ஆசீர்வதிக்கும்படி அவர் நம்ம கூட இருக்கிறார். பல்கி பெருகும்படி நம்மளை வழி நடத்துகிறார். அவள் வழி நடத்தும்படி நாம் கேட்டு இருக்கும்போது நிறைவாக நமக்கு அமைகிறது எல்லாமே. அப்போ எல்லாமே நிறைவுங்கும் போது அப்போ நம்ம அவருடைய கட்டளைகள் கீழ்ப்படியணும்ல. தானங்களும் தர்மங்களும் ஏழை வாழைகளுக்கு, விதவைகளுக்கு, கைவிடப்பட்டவர்களுக்கு நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் இறைவனுக்கே செய்கிறோம். ஆம், ஏனென்றால் இறைவன் அதை விரும்புகிறார். அவர் ஏழை எளியோர்களுக்கு உதவி செய்யும்படி இறைவன் தூண்டுகிறார் நம்மளை. அப்படி தூண்டும் போது நம்மிடம் உள்ளதை கொண்டு நாம் பகிர்ந்தளிக்கும் போது அதில் ஒரு நிறைவு கிடைக்கும். நாம் யாருக்கு கொடுக்க வேண்டும் கொடுக்க வேண்டாம் என்பதையும் இறைவன் நமக்கு சொல்லுவார், உணர்த்துவார் தூய ஆவியின் மூலமாக நமக்கு. அப்போ நிறையாத ஆட்களுக்கு நாம் கொடுக்கும்போது அதில் பிரயோஜனமே இல்லை. அதுபோல் நம்ம கொடுத்ததால் அவங்க திருப்பி தருவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கறதுலையும் பிரயோஜனம் இல்லை. முடியாதவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும். நாம் எந்த நிலையில் இருக்கிறோம்? அப்போ அவர் ஆசி வழங்க வேண்டும் என்றால், நாம் இருக்கும் இடத்தில் நாம் ஆசியோடு வாழ வேண்டும் என்றால் நாம் இறைவனுடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும் இல்லையா? இந்த இறை சித்தத்தோடு ஒரு விசை சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, ஆமாண்டவரே, இந்த நாள் ஒரு நிறைவுள்ள நாள். ஆமாண்டவரே, 12ஆம் வகுப்பு பிள்ளைகள் அனைவருமே இன்று பரீட்சை எழுதுகின்ற நாள். அப்பா, குழந்தைகள் அறிந்து அறியாமல், தெரிந்து தெரியாமல் செல்லிலேயோ லேப்டாப்லேயோ மற்ற இயந்திரத்திலேயோ எதில் ஈடுபட்டிருந்தாலும் அதையெல்லாம் மன்னித்து ஆண்டவரே அவர்களுக்கு ஞானம், நுண்ணறிவு, நுண்மதி, விவேகம் அனைத்தையும் கொடுத்து அறிந்தது அறியாதது தெரிந்தது தெரியாத அனைத்து கேள்விக்கும் தூய ஆவியின் மூலமாக பதிலாக நீர் அவர்களுக்கு வந்து நீரே கரம் பிடித்து எழுத போகிற அந்த கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. ஏனென்றால் ஒவ்வொரு பிள்ளைகளும் அதிக மதிப்பெண் பெற்று பெற்றோருக்கு பெருமை சேர்க்கவும், ஆம், இறைவனை நினைத்ததால் நாங்கள் நிறைவாக எழுதினோம் என்று சொல்லும்படி இந்த இவரீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த ஆசீர்வாதம் தான் எங்களுக்கு முதன்மையாக வேண்டும். ஏனென்றால் இளைய தலைமுறைகள் ஆண்டவரே, இந்த பிள்ளைங்கள் எந்த கேட்டிலும் விழாதவாறு நிறைவாக உம்மில் நிலைத்திருக்கும்படி வாழும்படி நீர் இந்த கல்வியால் அவர்களை நிரப்ப வேண்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நன்மையை மட்டுமே அவர்கள் தேர்ந்து கொள்ளும்படி ஆசீர்வதியும் ஆண்டவரே. உடல் சோர்வு மனச்சோர்வு எதுவும் அவர்களுக்கு இல்லாதவாறு புத்துணர்ச்சியை கொடுத்து, புது தெம்பை கொடுத்து, உற்சாகத்தை கொடுத்து, உறுதி தரும் ஆவியால் அவர்களை பலப்படுத்தி நிறைவாக நீர் ஆசீர்வதிக்கிற கிருபைக்கு நன்றி கூறி உங்களுடைய இரக்க பெருக்கத்துக்குள் எங்கள் அனைவரையும் இன்று பரீட்சை எழுதுகின்ற அனைத்து மக்களையும் உம்முடைய இரக்கத்துக்குள் முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.